ஹலோ அன்பான மக்களே, அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அஹ், ஒரு வாசகர் நம்மளுக்கு கமெண்டில் போட்டிருந்தாரு, எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, யாராச்சும் பாராட்டி பேசுறீங்களான்னு சொல்லி. அதுக்காக நல்ல விஷயங்கள் ஏதாச்சும் கிடைச்சா அதையும் பாராட்டி பேசுவோம். அந்த வகையில் இப்படி ஒரு வீடியோவை பார்த்தேன்.
இந்த காவலரை பார்த்தா இவர் லஞ்சம் கொடுக்காம இந்த காவல் பணிக்கு வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் தான் அதிகார திமிரில் இருக்கிறங்கிற எண்ணம் இல்லாமல், நம்ம வந்த நோக்கம் பணம் சம்பாதிக்க மட்டும்தான் என்கிற எண்ணம் இல்லாமல், நம்ம வந்தது நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் சேவை செய்யணுங்கிற ஒரே எண்ணத்தில் வந்த ஒரு காரணத்தினால தான் இவர் தன்னுடைய அதிகாரத்தை மறந்து பத்தோட பதினொன்றாக நாமும் போகலாம் என்று நினைக்காமல் பயணிகள் பாதிக்கப்படக்கூடாதே என்பதற்காக ரோட்டில் கிடக்கிற ஜல்லியெல்லாம் அள்ளி ரோட்டை சமம் செய்து இந்த பணியை செய்திருக்கிறார். இவர்கள் இவருக்கு வாழ்த்துக்கள். எத்தனை மில்லியன் கணக்கு சொன்னாலும் ஈடாகாது. கடவுள் இவருக்கு நல்ல பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். இந்த ரோடு கான்ட்ராக்ட் எடுப்பவர்கள் அரசியல் பலமிக்கவர்கள், பணபலம் உள்ளவர்கள். பேருக்கு ரோட்டை போட்டுவிட்டு போட்டா எடுத்து போட்டுவிட்டு மழை வந்ததும் இதுபோல டேமேஜ் ஆகக்கூடிய அளவிற்கு மோசமான சாலைகளை அமைத்து மக்களுக்கும் நாட்டுக்கும் ஒரு துரோகம் செய்யக்கூடிய நிலைமையை நாம் வருஷம் வருஷம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். உங்களால் உதவி செய்ய முடியாவிட்டாலும் உபத்திரம் செய்யாமல் இருங்கள். இதுபோல எண்ணற்ற ரோடுகள் டேமேஜாக உள்ளது. இதற்கு காரணம் சரியாக ரோடு போடாததன் காரணம்தான். அதனால் அரசு உடனடியாக தலையிட்டு ரோடு கான்ட்ராக்டர் கொடுக்கும் விஷயத்தில் தரமாக யார் ரோடு போடுகிறார்களோ அவர்களுக்கு கொடுங்கள். அதை விட்டுவிட்டு பேருக்காக ஏதோ ஐந்தாண்டு காலம் ஆட்சி முடிந்ததும் நாம் முடிந்த அளவு ஆட்டை போட்டு போய்விடலாம் என்ற எண்ணத்தில் ரோடு போட்டால் இப்படி இது போன்ற காவலர்கள் எல்லாரும் இறங்கி ரோடை சரி செய்ய பணிதான் நேரிடும். அதனால் எது செய்தாலும் நல்லதை செய்யுங்கள், குறைவாக செய்தாலும் குற்றமில்லாமல் செய்யுங்கள் என்று உங்களை அன்பாக வேண்டு வேண்டுகிறேன்.